அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா திருவண்ணாமலையில் இயற்கை உணவு திருவிழா வந்து நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து எத்தனை வருஷமாக நடத்திட்டு இருக்காங்கண்ணே?
இது வந்து இரண்டாவது வருடம் நடத்துகிறாங்க.
ரெண்டாவது வருஷம்பா.
ரெண்டாவது வருஷம். இந்த உணவு திருவிழாவில் இது வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத உள்ளே போயிட்டு பார்க்கலாண்ணே.
உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் செல்வம் சொத்தை சேர்த்து வச்சுட்டு போவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து அவங்க ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தாச்சு. அதனால் இந்த மாதிரி பாரம்பரிய உணவு திருவிழாக்கெல்லாம் வாங்க. அங்கே வந்து பாரம்பரிய உணவு எப்படி செய்யறதுன்னு சொல்கிறாங்க, வாங்கியும் சாப்பிட்லாம். அதுக்கு உண்டான உணவும் கிடைக்கும், விதைகளும் கிடைக்கும். நீங்கள் இப்போ இல்லை, அடுத்த முறை வேணும்னாலும் அது எப்படி வாங்குறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
திருவண்ணாமலையில் மட்டும் நடக்காதுங்க, நிறைய ஊர்களில் நடக்கும். அதோடைய அப்டேட்டாக நாங்கள் கொடுப்போம். நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆமாம், உள்ளே
சரி, உள்ளே எப்படி இருக்கும் பா பார்ப்போம்.
பார்க்கலாம் வாங்க.
எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போமா? வாங்க போகலாம்.
இதாங்க என்ட்ரன்ஸு. இந்த உணவு திருவிழா எங்கே நடக்குதுன்னா நம்ம திருவண்ணாமலையில் கரெக்டாக பெரியார் சிலைக்கு பக்கத்தில் கார்மேல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. அதில் தான் வந்து நடந்துகிட்டு இருக்குது. பொதுமக்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பொதுவாக வந்து இயற்கை உணவு திருவிழாவில் அந்த இயற்கையாக உணவு எப்படி வந்து தயாரிக்கலாம் அப்படின்றதையும் வந்து அவங்க ரெடி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அவங்க அதாவது திருவண்ணாமலை சுற்றி நிறைய கிராமங்கள் இருக்குது, இயற்கை விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தோட்டத்தில் விளையக்கூடிய நிறைய பொருட்களை இந்த இடத்துல காட்சிப்படுத்துவாங்க. அதையும் பார்க்க போகிறோம். அப்படியே வந்தீங்கன்னா
எங்கள் ஊர்
இதெல்லாம் வெட்டி வேர் இல்லைண்ணா? வெட்டி வேர். இது வந்து நுணாப்பாய சாறு, நுணாப்பாய செடி.
நொண்ணாப்பழ சாறு. எப்படி சாறு இதில் எப்படி எடுக்கிறங்கிற ஒரு டெமோ இது.
ஓ, டெமோக்காக வச்சுருக்கீங்க.
நிறைய பேர் வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது எப்படி எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க.
ஆ
இது வந்து இந்த பழத்தை வ பறித்து இந்த டப்பாவில் போட்டோம்னா அதாவே இயற்கையாகவே கைப்பட வேண்டியதில்லை, மிஷின் பட வேண்டியது, இயற்கையாகவே கனிஞ்சிரும்.
ம் ம்
இது மாதிரி கனிஞ்சிரும்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஆமாம்,
இந்த கனிஞ்சிச்சுன்னா இதை வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா பெண்களுக்கு கழிவு போக்கக்கூடியது.
நல்லாயிருக்கும். சூப்பர்ண்ணா. பெண்களுக்கு வயிற்றுல இருக்கிற கழிவு எல்லாமே நீக்கிடும். இயற்கை விவசாயிகள் சங்கம் புதுப்பாளையம். புதுப்பாளையம்னா திருவண்ணாமலை மாவட்டமாண்ணே?
திருவண்ணாமலை மாவட்டம்.
நீங்கள் சொந்த தோட்டத்தில் வந்து விவசாயம் பண்ணுறதா எல்லாமே?
ஆமாங்க. சொந்த தோட்டத்தில் நம்ம நிலத்துல விளையிறதாங்க எல்லாமே.
நம்ம நம்ம வீட்டில் விளையிறதா?
ஆமாம்.
நம்ம என்னென்ன அரிசி வச்சுருக்கீங்க?
மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூயமல்லி, தங்க சம்பா, வாசனை சிறகு சம்பா.
ஆ ம் ம் ம்
சிறுதானியத்தில் பார்த்தீங்கன்னா சாமை, வரகு, இதெல்லாம் நம்ம நிலத்திலேயே விளையிறது.
ம் எல்லாமே நம்ம நிலத்துல விளையிறது தான் இல்லைண்ணே?
ஆமாம், நம்ம நிலத்திலேயே விளையிறது.
சாம்பார் வெங்காயம் கூட நம்ம நிலத்துல விளையிறது தானே?
ஆமாங்க.
ஓகே.
எல்லாம் கருப்பு கவுனி.
ஆனால் உங்கள் நம்ம ஃபோன் நம்பர் இருக்காண்ணே?
ஆ இருக்குங்க.
அப்படியே சொல்லுங்கள்.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி ஒம்பது பதினஞ்சு நாற்பத்தி ஒன்று அஞ்சு
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி ஒம்பது பதினஞ்சு நாற்பத்தி ஒன்று. ஓகேண்ணே. இங்கே பார்த்தா நாட்டு காய்கறி விதைகள்
நூற்றி ஐம்பது.
இதுவும் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பா நல்லா இருக்கு.
ஏ நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வாழைப்பழங்களா இது?
ஆமாண்ணா.
நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க?
இந்த கம்பு புட்டு பண்ணியிருக்கோம்.
கம்பு புட்டு, கம்பு பொடி, எள்ளு பொடி.
கம்பு பொடி, எள்ளு பொடி,
இது நம்ம எல்லாமே நம்ம வீட்டு எல்லாமே வீட்டில் விளைய வச்சது தான்.
சுண்டல். ஆமாங்க, எல்லாமே வீட்டில் விளை வீட்டில் விளைய வச்சு தான் பாரம்பரிய சுண்டல்.
நம்ம சொந்த ஊருங்க
தரடாப்பட்டு, தரடாப்பட்டு, சாத்தனூர் பக்கத்தில்.
அரடாப்பட்டா? தரடாப்பட்டா. அது எங்கே இருக்குது? ஓ, சாத்தனூர் டேம் பக்கத்தில். ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க. இது வந்து வெத்தலை அள்ளி கிழங்கு தானே இது?
ஆ, வெத்தலை வள்ளிக்கிழங்கு அது.
தல நீங்கள் என்ன ஊருங்க?
அண்டமல்லம் வில்லேஜ்.
அன்னமலமா? வலசை அன்னமலம்.
வலசை அண்டமல்லம்.
ஓகே. நீங்கள் சொந்தமாக பண்ணுறீங்களா வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா? சார்
சொந்தமாக எல்லாமே நம்ம நிலத்துல வந்து தாங்க எல்லாம்.
எல்லாமே நம்ம நிலத்துல உருவாக்குறது தான்.
எல்லாருமே நம்ம நிலத்தோட தான்.
ஓகே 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 தம்பா. முருங்கைக்காய் இது சூப்பில் சூப்புலாம் நீங்கள் ரெடி பண்ணுறதா? சோப்பு
சோப்பு
நீங்கள் ரெடி பண்ணுறதா சோப்பு?
நான் ரெடி பண்ணி மேக்கிங் பண்ணுறது நம்மளுது எல்லாமே.
இது மலாட்டை போய் என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் ஜி.
ஆ ஆ ஆ ஆ
வேர்க்கடலை, வெல்லம், அப்புறம் கூட நாட்டு சக்கரை கலந்து ஒரு பவுல் ஒன்று இருக்குது, அதுக்கு அதுவும் தனியாக அது கூட ரெடி பண்ணுறது அது.
ம் ம் ஓகே. இது இதுவும் கமர்கட்டும்.
அது
Okay, super super. ஐயா நீங்கள் இயற்கை விவசாயிங்களா? என்னென்ன நம்மக்கிட்ட இருக்குங்க ஐயா?
ஆத்தூர் கிச்சிலி சம்பா.
இது வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா.
இதோ இருக்கு.
இது இது மூங்கில் அரிசி.
மூங்கில்
இது என்ன சொல்கிறீங்க? அது நீங்கள் வாங்கிட்டு வந்தால் விற்கிறீங்களா மூங்கில் அரிசியை? மீதி எல்லாமே உங்கள் தோட்டத்தில் விளைஞ்சுதுங்களா? உங்கள் நம்பர் சொல்லுங்க ஐயா.
எண்பது எழுபத்தி ரெண்டு இருபத்தொம்போது இருபத்தொன்று எண்பத்தி நாலு.
எண்பது எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது இருபத்தொன்று எண்பத்தி நாலு. ஓகே ஐயா. பூண்டு வாங்கிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதுன்னா பூண்டு வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா?
இந்த பூண்டு இல்லைன்னா வெங்காயம்.
வெங்காயம் எது?
ஆமாம், வெள்ளை வெங்காயம்.
ம் ம் வெள்ளை வெங்காயம் விளையுதுங்களா?
ஆமாண்ணா.
நம்ம தோ தோட்டத்தில் விளையுதுங்களா? பரவாயில்லையா? நானும் இப்போ தான் பார்க்குறேன் வெள்ளை வெங்காயம். வெள்ளை வெங்காயத்தில் சின்ன வெங்காயமா? சரிங்க, அப்படியே ரவுண்ட் போயிட்டு வரேன். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்கண்ணா.
நான் நீங்கள் என்ன ஊருங்க சொந்த ஊர்?
வந்தவாசி.
வந்தவாசி. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே விவசாயிக்கு தேவையான கருவிகள்லாம் வச்சுருக்கீங்க.
ஆர்கானிக் பொருள் தான் எல்லாமே.
ஆ
ரசாயனம் எதுவுமே இல்லாமல் நம்ம solar light shop yellow yellow use பண்ணோம்னா ரசாயனம் இல்லாமல் விவசாயம் பண்ணலாம்.
ஆ ரசாயனம் இல்லாத விவசாயம் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வச்சுருக்கீங்க.
எல்லா பொருளும் எல்லாமே இயற்கை உரங்கள், உயிர் உரங்கள் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
எல்லாமே இருக்கு. Okay okay okay.
அப்புறம் மாடி தோட்டத்துக்கு உண்டான பாட்டு, க்ரோ பேக்கு
மாடி தோட்டத்துக்கான பொருள் எல்லாமே வச்சுருக்கீங்க.
எல்லாமே.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
Nine double zero double three one four double zero four.
ஆ பாப்பா எத்தனை படிக்கிற? எத்தனை படிக்கிறீங்க? என்ன ஊர் நீங்கள்?
நாங்கள் இந்த ஊர் தான்.
இதே ஊர். என்ன இது திருவண்ணாமலையா பக்கத்தில் கிராமமா?
கணந்தமுண்டி.
புரியல.
கணந்தமுண்டி.
கண்ணந்தமுண்டி. இதெல்லாம் உங்கள் தோட்டத்தில் விளையுதுங்களா?
ஆமா.
ஆ, இது என்னது? இது
இது நெற்பவழம் விதை. இதோ இந்த செடி, அந்த விதை இருக்குல்ல, அதுல இருந்து இதெல்லாம் பண்ணது.
நெற்பழம். ஆ ஆ இதெல்லாம் நீங்கள் பண்ணதா, யார் பண்ணது?
எங்க அம்மா பண்ணது.
ஓகே, வந்திருக்காங்களா அவங்க அங்கே?
ஆ, வந்திருக்காங்க.
Okay okay okay. வேறு என்ன வச்சுருக்காங்க? பருப்பொடி, கருப்பு கவுனி கஞ்சி கலவை.
இதெல்லாம் எங்களோட நாட்டு மாட்டு கோசாலையோட பை ப்ராடக்ட்டுங்க.
அப்படிங்களா? உங்கள் நாட்டு மாட்டு இதுலேருந்து நீங்கள் ரெடி பண்ணது.
ஆமாம் ஆமாம். கொங்கு கோ கொங்கு கோசாலை.
அருட்பெருஞ்சோதி இயற்கை விவசாயி பண்ணை கொங்கு கோசாலை. ஓகே, களம்பூர், திருவண்ணாமலை மாவட்டம். நீங்கள் திருவண்ணாமலையாவாக்கா?
நாங்கள் பாலப்பாடிங்க.
பாலப்பாடி, அது திருவண்ணாமலை மாவட்டம்ல?
அது வந்து விழுப்புரம் மாவட்டம்.
விழுப்புரம் மாவட்டம். Okay okay okay. நீங்கள் என்னென்ன ரெடி பண்ணுறீங்க? சாம்பார் பொடி, செலவுத்தூள், மூலிகை பருப்பொடி.
மசாலா ஐட்டம் எல்லாமே, அதாவது சாம்பார் பொடி, குளியல் பொடி, சாம்பார் பொடி, பருப்பொடி.
ம். கேழ்வரகு காப்பி பொடினா அது என்னக்கா அது?
கே பாலில் நீங்கள் சுடுபாலில் கேழ்வரகு அது ஒரு ஸ்பூன் போட்டு நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிங்கன்னா காஃபி மாதிரியே இருக்கும்.
ஆ, காஃபி மாதிரியே இருக்கும். சூப்பர் ஆச்சே.
அதில் நம்ம வந்து காஃபி பொடியை வேறு எதுவும் கலக்கறதில்ல, எல்லாம் ஏன்னா இயற்கை முறையில் தானே தயாரிக்கிறது.
Okay super. கேழ்வரகு காஃபி பொடி,
அதில் வந்து பாதாம், முந்திரி எல்லாமே போட்டிருக்கேன், ஏலக்காய் எல்லாம்.
கேழ்வரகு காஃபி பொடி. Okay super.
உடம்புக்கும் நல்லா. பல்பொடி இருக்கு ஐயா.
நீங்கள் இதே ஊருங்களா?
ஆமாண்ணா.
திருவண்ணாமலைங்களாவா? ஓகே. எல்லாமே நீங்கள் சொந்தமாக ரெடி பண்ணி இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நாங்களே ரெடி பண்ணுற பொருள் தானே எல்லாமே.
இங்கே திருவண்ணாமலை கடை வச்சுருக்கீங்களா இல்லை சந்தையில் மட்டும் போடுறீங்களா?
இல்லை, கடை வச்சுருக்கேண்ணா.
எங்கே இருக்குது கடை திருவண்ணாமலையில்?
ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் அப்பா மனநல
ஆ,
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்
மருத்துவமனைக்கு எதிரில் இருக்கண்ணா.
Okay okay okay. அமுதம். ஆ, அமுதம் பாரம்பரிய தின்பண்டங்கள்.
தின்பண்டம்.
இதெல்லாம் எவ்வளோ வைக்கிறீங்க லட்டுலாம்?
இது மூணு இருபது ரூபாண்ணா. இது திணை லட்டு, இது கம்பு லட்டு, இது வந்து மாப்பிள்ளை சம்பா லட்டு.
மூணு கட்டு. ஆ, ம் ம்.
எல்லாமே மூணு இருபது ரூபாண்ணா. இது உரல்ல இடித்த மலாட்டை இல்லை, மூணு இருபது ரூபா. சிமிலி ஒன்று பத்து ரூபாண்ணா.
பரவாயில்ல. ம்
கோதுமை மாவில் போலி இருக்குண்ணா. அப்புறம் மாப்பிள்ளை சம்பால புட்டு,
மாப்பிள்ளை சம்பா புட்டு.
ம்.
இது மல்லாட்ட சுண்டல்.
ம மலாட்டை சுண்டல், தங்கச்சம்பா கொழுக்கட்டை இருக்குண்ணா.
தங்கச்சம்பா தட்டை.
தங்கச்சம்பா கொழுக்கட்டை. ஓகே ஓகே.
அந்த ஒரு கொழுக்கட்டை வண்டி பீஸ் இருக்கும் பாரு பாருங்க.
என்ன பாக்ஸ்ல வச்சிட்டியா?
பாக்ஸ்லேயே இருக்கும்.
ஆ, அதுவே.
இது கொழுக்கட்டை தங்கச்சம்பா.
இது பத்து ரூபான்னு விற்கிறீங்க.
ஆமாம். ஆ, ஒன்று ஏழு ரூபாண்ணா. பதினஞ்சு ரூபாண்ணா.
ரெண்டு பதினஞ்சு.
ரெண்டு பீஸ் பதினஞ்சு ரூபா.
எல்லாம் சொல்லுடா.
நீங்கள் எங்கே வந்து இங்கே சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா?
சாரி, எல்லாமே நம்மளே ரெடி பண்றதா.
நீங்களே ரெடி பண்ணுறதுங்க எல்லாமே? Okay okay. என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் வந்து ஹேண்ட்மேட் டெரகோட்டா ஜுவல்லரினா களிமண்ணால் செய்யப்பட்ட அஹ், பொருட்கள்.
ஆ,
அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட நிலத்துல விளைஞ்ச கருப்பு கவுனி அரிசி, ரத்தசாலி அரிசி, அப்புறம் வந்து ஆத்தூர் குச்சி சம்பா அரிசியில செஞ்ச தட்டை.
எல்லாமே உங்கள் நிலத்துல விளைஞ்சது தான்.
நிலத்துல விளைஞ்சது அது எல்லாமே.
ஓகே. நிறைய திருவண்ணாமலை மாவட்டத்தை சுற்றி நிறைய விவசாயிகள் வந்து வந்துருக்கு. நீங்கள் திருவண்ணாமலையாக்கா?
போலூர் பக்கம்.
போலூர் பக்கம். Okay okay. எல்லாமே உங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது தான் இது எல்லாமே?
அரிசிங்கெல்லாம் எங்க?
அரிசி எல்லாம் உங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது தான். ஓகே ஓகேங்கக்கா.
நஞ்சில்லா வேளாண்மை குழு, தேவிகாபுரம். தேவிகாபுரம் அண்ணா நீங்கள் நம்ம சொந்த தோட்டத்தில் விவசாயம் எல்லாமே நம்ம சொந்த தோட்டத்தில் விளைஞ்சதுங்களா?
ஆமாம் ஐயா, தேவையா. இது குழுவாக இருக்கிற ஐயா. அதாவது வந்து நம்ம நிலத்துலையும் பண்ணுறோம், குழுவாக இருக்கிறோம் நாங்கள்.
ஆ
என்ன சொல்கிறது, எல்லா விவசாயியும் சேர்ந்து எல்லா ரக ர- ரக நெல்லுங்களும் எங்ககிட்ட புழக்கத்தில் இருக்கிற மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கோம்.
பண்ணுறீங்க. இப்போ இப்போ காட்சிப்படுத்துறதுக்கு நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க.
ஆமாம், ஒரு நாலு ஐட்டம் எடுத்து வந்துருக்கோம். குறைஞ்சது
உங்கள் ந உங்கள் நம்பர் சொல்லுங்கள், ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு இப்போ பயனாகும்ல.
nine eight four triple three zero one nine four.
Nine eight four triple three zero one nine four. Okay.
என் பேர் வந்து பிரகலாதன்.
Prabhana Prahalathan.
Prahalathan.
Okay okay ஓகேங்க ஐயா. இப்போ இது என்ன?
அப்படியா? ஆராக்கீரை.
ஆனால் இது நிறைய நம்ம தோட்டத்திலே நம்ம கழனி ஓரத்துலேயே இருக்கும் தானே இதெல்லாம்.
ஆமா,
ஆனால் இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல, இது அப்படியே வீணாக விட்டுருவாங்க.
தெரியாது யாருக்கும், சாப்பிட தெரியாது. அதுல இருக்க மருத்துவ குணமும் தெரியாது யாருக்கும். அதனால சாப்பிட மாட்டேன்றாங்க.
ஓகே ஓகே. தெரிஞ்சால் விட மாட்டாங்க.
தெரிஞ்சா இங்க இங்க தெரிஞ்சவங்க விட மாட்டாங்க, தெரிஞ்சவங்க விட மாட்டாங்க.
ஆ ஆ
அதுதான் மத்தவங்க எல்லாம் வந்து இது நாலு இருக்கும். இதெல்லாம் வந்து ஆஹ், நம்ம கண்ட்ரி விட அதர் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபோர் லீவ்டு க்ளோவர் சொல்லுவாங்க.
ஆ
இதை பார்த்தாலே குட் லக்கா அவங்களுக்கெல்லாம்.
ஆ ஆ
நம்ம வந்து அந்த அளவுக்கு கவனிக்கிறது இல்லை இதை பத்தி.
ஆ ஆ.
ஃபோர் லீவ்டு க்ளோவர்னா பார்த்தாலே குட் லக். அதை காலையில பார்த்துட்டாக்க.
ஆனால் எனக்கு இதை பற்றி தெரியாது. ஆனால் சின்ன வயசுலாம் பறித்து பறித்து சாப்பிட்டுன்னு இருப்பேன்.
ஆமா, இது புளிக்கும், நல்லா இருக்கும், வாய்க்கு ருசியா இருக்கும்.
ம்
தால் பண்ணோம்னா நல்லா இருக்கும். சும்மா பருப்பு கடையல் அவ்வளவுதான். லைட்டா தொக்கு பண்ணிட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
ஓகே, சூப்பர் தான்.
இதெல்லாம் இதுல மாடி தோட்டத்துல வளர்த்து வச்சிருந்தது தான் இதெல்லாம்.
ஆ சூப்பர் சூப்பருங்கக்கா.
இதெல்லாம் இது வாட்டர் ஆப்பிள், இது ஸ்டார் ஃப்ரூட்டு, இது வந்து அந்த யானைக்காத அத்தின்னு சொல்லிட்டு பெரிய அத்தி.
ம் அத்தி, யானைக்கால் அத்தி.
இது வந்து ஆல் ஸ்பைஸ் சொல்லுவாங்க இந்த லீவ்ஸு. இது சர்வ சுகந்தி, எல்லா வாசனையும் வரும் இதுல.
ஆ ஓகே ஓகே.
இது ஒண்ணே ஒன்று போட்டீங்கன்னாக்கா அந்த பிரிஞ்சி வந்து தாளிச்சாலே போதும் அந்த ஸ்மெல்லுலயே.
ஆ ஆ ஆ போதும். ஆ Okay okay.
மாயிஞ்சி, ஆமா ஆமா, அது விதைக்காக.
மாயிஞ்சி விதைங்களா? ம் ம் கொல்லிமலை இஞ்சி.
மஞ்சளும் விதைக்காக. இது கொல்லிமலை இஞ்சி விதைக்காக.
அது என்னது?
இது வந்து அந்த ஆட்டுக்கொம்பு வள்ளிக்கிழங்கு.
ஆ ஆட்டுக்கொம்பு. Okay okay.
ஆமா, இது ஏர் பொட்டேட்டோ. இது ஏர் காட்டு வள்ளி சொல்லுவாங்களே அது.
காட்டுவள்ளி
இது ஏர் பொட்டேட்டோ.
ஏர் பொட்டேட்டோ. Okay okay. ஆ தெரியும் தெரியும் ஐயா. ஓகே, நல்லதான் நல்லதான். வணக்கம். கூட்டாமுது அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த் மிக்ஸ் முளைக்கட்டிய சத்து மாவு வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. Okay okay. ஏன் நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டங்களா? ஒரு நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டங்களா?
இதுதான் வந்து ஆறில் எல்லாமே அந்த கிரவுண்டு இல்லையா, அங்கே ஒருங்கிணைச்சு கடையை போட்டு கோட்டை மைதானத்தில்
இது இது எல்லாமே உங்கள் தோட்டத்தில் விளைஞ்சதுங்களா?
நல்ல வார வாரம் நல்ல பதினஞ்சு கடை போடுறாங்க.
ஓகே ஓகேங்க ஐயா. நாட்டு மாடு குல்ஃபி நீங்கள் நீங்கள் சொந்த த தயாரிப்புங்களா? என்ன ஊருமா நீங்கள்? திருவண்ணாமலையேங்கவா? Okay okay. நீங்கள் தனியாக விற்றுட்டு இருக்கீங்களா இல்லை கடைக்கும் ஹோல்சேலாக கொடுக்குறீங்களா?
இது வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சார், டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து செய்கிறோம் சார்.
இது வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் செய்கிறாரு.
ஆ,
அவங்க வந்து காஞ்சியில் நாட்டு மாடு வச்சுட்டு இருக்காரு.
அவர்கிட்ட இருந்து வாங்கி நீங்கள் பண்ணுறீங்க.
அவர்கிட்ட இருந்து வாங்கி விற்கிறோம் சார்.
ஓகே. ஒரு ஐஸ்கிரீம் நாற்பது ரூபான்னு கொடுக்குறீங்க.
நாற்பது ரூபா நல்லா இருக்கு.
வேறு?
அறுபது எம்எல் நாட்டு மாட்டு பாலில் மட்டும் தான் வரும் இது, வேற எதுல வராது.
ம். ஓ, சூப்பர் சூப்பர்.
பனவெல்லம், பாதாம் பருப்பு. நீங்கள் காஞ்சி ரோடுல இந்த பட்டுப்பூச்சி ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு எதிர்த்தாப்புல எப்போ போனாலும் கிடைக்கும்.
ஆமாம்.
கல்யாணம் இதெல்லாம் ஆர்டர் பேரில் நீங்கள் கேட்டோன்னா உங்களுக்கு ஹோல்சேலில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே. உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
இதோ இருக்குது sir, nine zero five nine zero five seven nine seven.
Nine zero two five nine zero five seven nine seven. Okay okay. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியத்தில் செஞ்ச பிஸ்கெட்ஸுங்க. நன்சுவை அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட இருக்காங்க. பாரம்பரியமாக வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம்பது வகையான சிறுதானியங்களை வச்சு பிஸ்கெட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது மக்களும் ரொம்ப ஆர்வமாக வந்திருக்காங்க பார்க்கறதுக்கு. ஊறுகாய்
மொதல் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை.
பாருங்க, பொன்னேர் விதைகள்னு சொல்லிட்டு பாரம்பரிய விதைகள்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருக்காரு. இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம திருவண்ணாமலை உணவு திருவிழாவில் தான் இருக்கிறோம். இது எல்லாமே உங்கள் விதைகளா ஐயா? அதனால் குடம்புளி விதையா? குடம்புளி விதை நம்ம ஊரில் போட்டாலும் முளைஞ்சி வருங்களா? என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக முளைக்கும்.
அண்ணா, இது சாம்பிராணி எல்லாமே நாம் ரெடி பண்ணுறது தானே இயற்கை முறையில்?
ஆமாம், இயற்கை முறையில் hundred Percent.
Okay okay okay. உங்களை கான்டாக்ட் பண்ணணுன்னா எப்படிண்ணே?
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம்.
குன்னம் நம்பர் சொல்லுங்கள்.
Seven zero nine four seven four six five eight nine.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. Okay.
J P traders.
JP டேடர்ஸில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. Okay okay okay,
Tamil Nadu ஃபுல்லாகவே ஃபேமஸ்.
சூப்பர்ண்ணா. நீங்கக்கா நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்குது?
ஊறுகாயெல்லாம் இருக்குது எல்லாமே.
ஊறுகாய்.
பிரண்டை, தூதுவளை, ஆவாரம் பூ எல்லா ஐட்டம் ஊறுகாய் இருக்குது.
ம், ஒரு பத்து வகையான ஊறுகாய் ரெடி பண்ணியிருக்கீங்க.
கேழ்வரகு, கம்பு பத்து வகை பதினஞ்சு வகை ஊறுகாய் இருக்குது.
ஓகே ஓகே. வேறு?
மூக்கடலை போட்டு காரா பூந்தி இருக்குது.
ஓ,
கேழ்வரகு, கம்பு, தெனை,
கேழ்வரகுல செஞ்ச மிக்சர்ஸு. ஓ,
மிக்சர்ஸு அந்த மாதிரி இருக்குது. நெய் லட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து இட்லி பொடி இருக்குது.
ஆ ஆ,
எல்லாமே வந்து மிளகு போட்டு இட்லி பொடி.
ஓகே ஓகே ஓகேங்கக்கா. உங்களை தொடர்பு கொள்ளணும்னா நம்பரு நம்பர் சொல்லுங்கள். நான் நான் நோட் பண்ணிக்கிறேன். விடுங்க விடுங்க. Nine seven five zero seven nine two seven eight five. Okay okay okay. இது எல்லாமே உங்களை சொந்த ப்ராடக்ட் இல்லை? ஓகே. என்னென்ன இருக்குது?
இப்போ இது handmade soaps, rose and beetroot serum, carrot serum, beetroot lip balm.
handmade soaps. இது வந்து ah okay, beetroot serum, carrot serum, அதுக்கப்புறம் ராகனி,
ஆ நாட்டு மாட்டு நெய், இது கொம்பு தேன், நாட்டு மாட்டு நெய், செவ்வாழை மால்ட்டு, மரச்செக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய்.
கொம்பு தேன். ஓகே. ம், செவ்வாழை மால்ட்டு, அதுக்கப்புறம் சுத்தமான மரச்செக்கு எண்ணெய். Okay, super. உங்களை தொடர்பு கொள்ளணும்னா triple nine four eight eight five eight five four. ஓகேங்க.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய துவரம் பருப்பு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப பேர் பண்ணவர். இவருடைய தொடர்பு எண் வேணும் அப்படின்னா என்ன நம்பர் என்னண்ணா? நைன் தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று பத்து நாற்பத்தி நாலு ஐம்பது. ஓகே ஓகேண்ணா. ம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். விழுப்புரத்துலேயே வந்து இயற்கை அங்காடி வச்சு நடத்திட்டு இருக்காரு. இவர்கிட்ட நிறைய பாரம்பரிய வகையான அரிசிகள், சிறுதானியங்கள் எல்லாமே இருக்குது. இவரை தொடர்பு கொள்ளணும்னா இவருடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine eight nine four zero double four double seven five.
நல்வேலை, கரிசலாங்கண்ணி, முள்ளு இலை, கரண்டை இலை, ஆவரம்பூ, பன்னீர் ரோஸு, தாமரைப்பூ, நித்திய கல்யாணி, வில்வம், துளசி, நனா இலை, தனியா, சுக்கு, மிளகு, நாட்டு சக்கரை.
ஏ சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. ஆ டோக்கன் அதை தெரியல, போய் பார்க்க செக் பண்ணிட்டு சொல்கிறேன். குழந்தைங்க விளையாடுற மாதிரி பொம்மைகள் தானே எல்லாமே.
இதோ
ஏய் காமிப்பு, என்ன போகுதுடா?
ஆ அப்படி ஃபோட்டோ எடுக்கிறேன்.
என்ன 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 ஊத்துறீங்க?
இப்படி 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 ஊது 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 ஊது.
என்னது இது?
இது என்ன சொல்லுப்பா?
அது என்னதுப்பா?
இதுல என்ன வருது? நோட்டீஸ் கொடுத்து நான் விளம்பரப்படுத்தி நான் பிக்கப் பண்ணி விடுறேன். அவர் வாங்கி பொண்ணு பண்ணிட்டு தான் இருக்காரு.
சார் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து நல்லா இயற்கை முறையில் செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்காரு. நம்ம கம்பெனி பேர் என்னண்ணே?
புவினி நவிலினி நல் உணவுகள்.
புவினி நவலினி நல்ல உணவு பருத்திப்பால்.
நல் உணவு
நம்மக்கிட்ட மெயின் பருத்திப்பால் தான் இல்லை?
பருத்திப்பால். ஆமாம்.
Okay okay okay. So இவ்வளோ தாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவு திருவிழா, திருவண்ணாமலை உணவு திருவிழா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒரு வித்தியாசமான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கான முழு பதிவு கண்டிப்பாக இது இதில் இருக்கும். இதை பார்த்துட்டு அடுத்து உணவு திருவிழா எப்போ அப்படி எப்போ அப்படின்றத நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் Thirukovilur City.